பெருமாளுக்கே உகந்த சனிக்கிழமையும் மேலும் திருவோண நட்சத்திரமும் இணைந்து வரும் அற்புத நாள். அப்படிப்பட்ட இன்றைய தினம் நாம் அனைவரும் கேட்க வேண்டிய திருப்பதியில் ஏழுமலையானுக்கு தினமும் அவருடைய குணங்களையும் அவருடைய பராக்கிரமங்களையும் விவரிக்கும்படியான பக்தர்களுக்கு உடனடியாக கைமேல் பலன் தரக்கூடிய ஸ்ரீனிவாச கத்தியத்தை தான் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். ரொம்ப அற்புதமானது இது. ஸ்ரீனிவாச பெருமானுடைய ஆலயத்துல தினமும் ஒலிக்கக்கூடியது. இதனாலேயே மகாலட்சுமி நித்தியவாசம் அங்கு செய்து கொண்டிருக்கிறார். மேலும் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது என்பதற்கு இதுவும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட இந்த கத்தியத்தை நாமும் பாராயணம் செய்தால், நம்மளது வீட்டில் ஒலிக்க விட்டால் மகாலட்சுமி சந்தோஷமாக நமது இல்லத்திலேயே தங்கி விடுவார். நமக்கும் பணத்தில் பற்றாக்குறையே இருக்காது. ஸ்ரீ ஸ்ரீனிவாச கத்யம். ஸ்ரீமதகிலமகி மண்டல மண்டன தரணிதர மண்டலா கண்டலஸ்ய நிகில சுராசுர வந்தித வராக க்ஷேத்திர விபூஷணஸ்ய சேஷாச்சல கருடாச்சல விருஷபாச்சல நாராயணாச்சல அஞ்சனாச்சலாதிசிகரிமாலா குலஸ்ய நாதமுக போதநிதி வீதி குண சாபரண சத்வநிதி தத்வநிதி பக்தி குணபூர்வா ஸ்ரீசைலபூர்ணா குணவசம்பத பரமபுருஷ கிருபாபூரா விப்ரமத துங்க ஸ்ருங்க கலத் ககன கங்கா சமாலிங்கிதஸ்ய சீமாதிக குண ராமானுஜ முனி நாமாங்கித பகு பூமாஸ்ரய சுரதாமாலய வன ராமாய தவன சீமா பரிவிருதா விசங்கடதட நிரந்தர விஜృంభిத பக்தி ரசா நிர்ஜரானந்தார்யாஹார்யா பிரஸ்ரவண தாரா பூரா விப்ரமத சலில பரபரித மகாதடாக மண்டிதஸ்ய கலிகர்த்தம கலிதோத்யம விலசத்யம நியமாதிம முனிகண நிசேவ்யமானா பிரத்யக்ஷீ பவன் நிஜ சலிலா மஜ்ஜனன மஞ்சன நிகில பாபநாசனா பாபநாசனா தீர்த்தாத்யாசிதஸ்ய முராரி சேவக ஜடாரி பீடித நிரார்த்தி ஜீவன நிராச பூசுரவராதி சுந்தரா சுராங்கணாரதி கராங்க சௌட்டவ குமாரதாகிருதி குமாரதாரகா சமாபணோதய தமான பாதக மகாபதாமய விகாபணோதித சகல புவன விதிதா குமாரதாராபிதானா தீர்த்தா அதிஷ்டிதஸ்ய தரணி தளகத சகல ஹத கலில சுப சலில கத பகுல விவித மலஹதி சதுர ருச்சிரதர விலோகன மாத்திர விதளித விவித மகாபாதக சுவாமி புஷ்கரிணி சமேதஸ்ய பகு சங்கட நரகாவட பத துத்கட கலி கங்களி கங்கட கலுஷோத்பட ஜனபாதக வினிபாதக ருச்சிநாடக கரஹாட்டக கலசாகிருத கமலாரத சுபமஞ்சன ஜல சஜ்ஜன ஹரித நிஜ துரித ஹதி நிரத ஜன சதத நிரர்கவேபீயமான சலில சம்பிருத விசங்கட கடாகதீர்த்த விபூஷிதஸ்ய ஏவமாதிம மூரி பத்திம சர்வ பாதக கர்வஹாபக சிந்து நம்பர ஹாரி சம்பர விவித விபுல புண்ணிய தீர்த்த நிவக நிவாசஸ்ய ஸ்ரீமதோ வெங்கடாச்சலஸ்ய சிகரசேகர மகாகல்பசாகி கர்வீ பவததி கர்வீகிருத குருமேர்வீ சகிரி மூர்கோவி கோர்வீதர குலதர்வீ தயிதோர்வீதர சிகரோர்வீ சதத சதூர்வீ கிருதி சரண நவகண கர்வ சர்வண நிபுண தனு கிரணமசிரணிதா கிரிசிகர சேகர தருணிகர திமிரஹ வாணீபதி சர்வாணி தயிதேந்திராணீஸ்வர முகநாணீயோரசவேணீ நிபசுமமாணீ நுதமகிமாணீ யஸ்தரகோணீ பவத கில புவன பவனோதரக வைமானிக குரு பூமாதிக குண ராமானுஜ கிருத தாமாகர கர தாமாரிதர கலாமாச்சத கனக ராமாயுத நிஜ ராமாலய நவகிசலயமய தோரணமாலாயுத வனமாலாதரக காளாம்புதமாலா நிபநீலாலகஜாலாவிருத பாலாப்ஜ சலீலாமல பாலாங்க சமூலாமிருததாராத்வயவதீரண தீரலலிததர விசததர கண கணசார ரமயோர்த்வபுண்ட்ர ரேகாத்வய ருச்சிரக சவிகஸ்வரதள பாஸ்வர கமலோதர கதமேதுர நவகேசர திபாசுர பரிபிந்தர கனகாம்பர கலிதாதர லலிதோதர ததாலம்ப ஜம்பரி பும்பரி புமணிஸ்தம்ப கம்பீரி மதப்யதம்பண சமுத்ரும்பமான பீவரோருயுகல ததாளம்ப பிருதுல கதளி முகுல மதஹரண ஜங்கால ஜங்காயுகலக நவ்யதள பவ்யகல பீதமல சோணிமல சம்ருதுள சத்கிசலயாஸ்ருலகாரி பல சோணதள பத கமல நிதாஸ்ரய பலபந்தீகிருத சரதிந்து மண்டலீ விப்ரமதாத பிரசுப்ர புனர்பவாதிஷ்டிதாங்குலீகாட நிபீடித பத்மாசனக ஜானுதலாவதிலம்பி விடம்பித வாரண சுண்டா தண்டா விஜృంభిత நீலமணிமய கல்பக சாகா விப்ரமதாயி மிருணாளலதாயத சமுஜ்வலதர கனகவலயவேள்ளி தைகரசா வாகுதண்டயுகலக யுகபதுதித கோடி நகர ஹிமகர மண்டல ஜாஜ்வல்யமான சுதர்சன பாஞ்சஜன்ய சமுத்துங்கித శృంగాపరవాగుయుగలக அபிநவசான சமுத்தேஜித மகா மகா நீலகண்ட மதகண்டன நிபுண நவீன பரிதப்த கார்த்தசரகவசித மகனீய பிருதலசால கிராம பரம்பரா கும்பித நாபிமண்டல பர்யந்த லம்பமான பிராலம்ப தீப்தி சமாலம்பித விசால வக்ஷஸ்தலக கங்காதர துங்காகிருதி பங்காவளி பங்காவக சௌதாவளி பாதாவக தாராணிபா ஹாராவளி தூராவக கேகாந்தர மோகாவக மகி மமஸ்ருணித மகாதிமிரக பிங்காகிருதி பிருங்காருணி பாங்காரா தலாங்காமலா நிஷ்காசிதா துஷ்கார்யக நிஷ்காவளி தீப பிரபணீ பச்சவிதாப பிரதா கனகமாலிகாபி சங்கீத சர்வாங்கஹ நவதளித தளவளித மிருதுலலித கமல தத விகதி சதுரதர புதுலதர சரசதர கனக சரமய ருச்சிர கண்டிகா கமனீய கண்டகா வாதாசனாதிபதி சயன கமன பரிச்சரண ரதி சமேதாகில பணதர ரதி சமேதாகில பணதர ததிமதி கர கனகமயநாகாபரண பரிவீதாகிலாங்காவகமிதா சயன பூதாகிராஜ ஜாதாதிசயக ரவிகோட்டி பரிபாட்டி தரகோட்டி ரவராட்டி கிதவாட்டி ரசதாட்டி தரமணி கணகிரண விசரண சதத விதுதா மிரமோக கர்ப்பகேஹ அபரிமித விவித புவன பரிதாகண்ட பிரம்மாண்ட மண்டல பிச்சண்டிலஹ ஆர்ய துர்யானந்தார்ய பவித்ர கணித்ர பாத பாத்ரீகிருத நிஜ சுபக கதௌரணகினா விபூஷணவகண சூச்சித ஸ்ருத ஜனவத்சலசாசிஷயः மட்டு டிண்டி மடமரு ஜர்ஜர காகலீ படஹாவலி மிருதுமர்தலானி மிருதங்க துந்து பீடக்கிகாமுக ஹிருத்ய வாத்யக மதுர மங்கள நாதமேதுர விஸ்ருமர சரசகான ரசருச்சிர சந்தத சந்தன்யமான நித்யோத்சவ பக்ஷோத்சவ மாசோத்சவ சம்வத்சரோத்சவாதி விவிதோத்சவகிருதானந்தக ஸ்ரீமதானந்த நிலைய விமானவாசக சதத பத்மாலய பத பத்மரேணு சஞ்சித வக்ஷஸ்தல பட்டவாசக ஸ்ரீ ஸ்ரீனிவாசக சுப்ரசன்னோ விஜயதா. ரொம்ப அற்புதமானது. இன்றைய தினம் கேட்க வேண்டியது மங்களத்தை தரக்கூடியது, கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியது. கட்டாயம் தெரியாத இருக்க பகரங்கள் அவர்களும் பயன்படும் கூறி நாளைக்கு கூட சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.